ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஸ்கூலுக்கு போனோமா, தினமும் எங்களுக்கு காலையில் கதை சொல்லுவாங்களா, இன்னைக்கும் சொன்னாங்க. அது என்ன கதைன்னு பார்ப்போமா? வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கம் வந்து எல்லா விலங்குகளையும் பயமுறுத்தி இருந்துச்சாம். அதுதான் காட்டுக்கே ராஜா, பயமுறுத்திட்டு இருந்துச்சாம். அடுத்து ஒரு நாளைக்கு வந்து அது வந்து அதோட இடத்துல உட்கார்ந்து இருந்துருச்சாம். ஒரு ஈ வந்து குட்டியாக இருக்கும்ல, அந்த ஈ வந்து அப்படியே அது பக்கத்தில் வந்து நின்றுச்சு. எல்லாரும் அது பக்கத்தில் வரைய பயப்படுவாங்களாம். ஆனால் இது மட்டும் வருதுன்ட்டு அதுக்கு கோவம் வந்துச்சாம். இந்த ஈ கிட்ட சொல்லிச்சு, நீ இங்கேருந்து பேர் இல்லை, நான் உன்னை நசுக்கிடுவேன்னு சொல்லிச்சு. ஈ அதுக்கு சொல்லிச்சு, நான் உன்னை பார்த்து பயப்பட மாட்டேன், நான் உன்னை கீறி வச்சிருவேன்னு சொல்லிச்சான். அடுத்து வந்து அதுக்கும் கோவம் வந்துச்சான். அடுத்து முதுகுல வந்து இருந்து அது கீச்சா மோட்டா மாதிரியே இருக்கும்ல, அது மாதிரியே பண்ணிச்சான். அடுத்து வந்து அதுக்கும் அழிச்சு அடுத்து மூஞ்சி மேலே வந்து இருந்துச்சு. அதே மாதிரியே பண்ணி அது சொரிய நகத்தை வச்சு கீறிட்டே இருந்துச்சான். அதனால அப்படியே கீறிட்டான். அதுக்கு ஒரு நாள் இப்படியே தினமும் நடந்துகிட்டே இருந்துச்சான். அடுத்து வந்து ஒரு நாள் சிங்கம் புரிஞ்சுக்கிட்டான், நம்ம உடம்ப வச்சு எடை போடக்கூடாதுன்ட்டு. அதனால இது ஒரு கருத்து சொல்லிட்டேன் நான், நம்ம உடம்ப வச்சு எடை போடக்கூடாது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பாய்.